இயற்கை தரும் பரிசு சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்று சித்தரத்தை கஷாயம் செய்வது பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சித்தரத்தை இருமல், சளி, சுவாச கோளாறுகள் போன்றவற்றை சரி செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. சித்தரத்தை கஷாயம் செய்வதற்கு சித்தரத்தை ஃபஸ்ட்டு இடித்து கொள்ள வேண்டும். பின்பு 2 கிளாஸ் தண்ணீர் ஊற்றி அதில் நாம் இடித்து வைத்த சித்தரத்தை போட வேண்டும். போட்டு நன்றாக கொதித்த பின் 2 கிளாஸ் தண்ணீரானது 1 கிளாஸாக வற்றிய பின்பு அதனை வடிகட்டி பின்பு பனங்கற்கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரை பயன்படுத்தப்பட வேண்டும். பயன்படுத்தி நமது உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையானதை கஷாயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கஷாயமானது இருமல் மற்றும் சளி தொந்தரவுகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடியது. குழந்தைகளுக்கு அளவான அளவு கொடுக்க வேண்டும். தேவையான அளவு நாமும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் நமது ஆரோக்கியத்தை மேலும் மேம்படுத்துவதற்கு இது உறுதுணையாக இருக்கும். இந்த கஷாயமானது ஆறிய பின்பு எடுப்பது மிகவும் சிறந்தது. அதிக சூட்டோடு எடுத்துக்கொள்வது தவறானது. நன்றி, வணக்கம்.